இந்த மாறுவார்கள் வந்து படிக்கிற வணக்கம் வந்து படிக்கிற பலமையா எனக்கு வந்து நடுங்கிடு. அதுதான் எனக்கு வந்து நினைத்திடு. அந்த கதிரவன் வந்து கண்டு நடுங்கிடு. என்று போட்டிடு, போட்டிடு. பத்மா துறக்கும் வந்தே நட்டம் ஆயிரத்தி சப்த சட்டம் மேல உலகம் கீழ உலகம் என்னை எதிர்த்த உலகம் பதைத்து வந்த பாதாளம் இந்த பந்தகாப்பி ஆளக்கூடிய இந்த பத்மாசூரன் பத்மாசூரன் என்றால் அனைவரும் அஞ்சி கஞ்சி பயந்து போடும். யாருங்க
உன்னை கடுத்த பையன் என்ன கடுத்துட்டான், ஊரை கடுத்த உலகத்தை கடுத்துட்டான். பையன் மாறான், பையன் மாறான், குமரியா பார்த்தா கூட ஓடுனான். பையன் மாறான், பையன் மாறான், குமரியா பார்த்தா கூட ஓடுனான். உள்ள கடுத்த பையன் என்ன கடுத்துட்டான், ஊரை கடுத்த பையன் உலகத்தை கடுத்துட்டான். ஐயா அம்மா, ஐயோ, நான் யாருக்கு என்ன பாவத்தை பண்ணேன்? நான் நல்லா வேலை செஞ்சு வரேன், எனக்கு இந்த நிலைமையா? ஆதி மூலமே, ஆதி மூலமே
ஆதிக்கேறு மூலம்
ஏற்கனவே இருந்தது. அவன் கோரி மூட்டில் போய் ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டான்.
எந்த ஆதியா?
நம்ம மூணாவது வீட்டு ஆதி.
மூணாவது ஆதியை கேட்டு ஒண்ணு பிள்ளைன வேற எந்த ஆதி கேட்டா?
அப்படின்னா எந்த ஆதி? எந்த ஆதி?
ஓய்
இந்த தண்ணிப்பா மேல படுத்திருப்பாரு
ஸ்ரீமன் நாராயணன்,
சீமன நாராயணன் இல்ல, இந்த கிருஷ்ண நாராயணன்.
ஸ்ரீமன் வைகுண்டவாசன்.
வந்த வருஷம் யாராவது நம்மளுக்கு என்ன தெரியாது. ஆ, அந்த மாவு விஷ்ணு.
மகா மிஷன் இல்ல, கூழ் கூழ் மிஷன்.
ஆ, ஐயோ, அந்த மகாவிஷ்ணு அதை தண்ணி பாம்பு மேலே படுத்துருப்பாரா?
ஆ ஆ
ஆமா, எங்க அம்மா தூக்கி மூட, என் அப்பளை நீ அடிச்சுடு மூஞ்ச வச்சு. ஓ ஓ என்னது ஐயா, மன்மத மன்மத குஞ்சி நான் கருப்பா இருக்கும்.
என்ன மூஞ்சிக்கின்றா? அது எப்படி இருக்கா? கருப்பா கருப்பா.
நான் என்ன பண்றது? அதனால தான் இறக்கமா போட சொல்லிக்கிறேன். பொழுது ஆமா.
உன் நேரம் நீ நல்ல நேரம்.
ஆ ஏன் என்ன ஏன் என்ன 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 அது நான் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணு? சத்தமா இருக்கியா? ஏ
நான் தான் பொழுதோட வந்து சொல்லிட்டேன், கொஞ்சம் தாழ்வாக போடுங்க, ரொம்ப உயரமா தூக்கி போட்டால் அவர் சோறு வாசக்காரு, மோசமான ஆள், அடிச்சு கிழிச்சிடுவாரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
என்னன்னு? ஏன்?
நான்
ஆ?
என்ன என்ன முறைக்கிற என்ன முறைக்கிற அடிச்சுவியா அடிச்சுவியா என்ன அடிச்சு பாரு. ஒரே ஒரு மீச உள்ள ஆம்பளையா இருந்தா என் மேல கையை வை பார்ப்போம். கொஞ்சம் ஏமாந்தா போறோம், ஆளு ஏறி மேய்ச்சிருவோம். ஆளு நெஞ்சில கையை வச்சு தள்ளும் பாரு, ஆளு பயந்து ஓட்டான் பாரு.
ஏன் உன்னை அடிக்க முடியாதா?
ஆ நீ நாலு ஜாட்டி எடுத்துட்டு வந்தா நீ அடிச்சுவ.
உன்னை அடிக்க முடியாது.
என்ன அடிச்சிருவியா?
அவளை பெரிய அப்பா நகராணி.
நான் சொன்னேன்னா நீ அடிச்சிருவியா?
அப்புறம் ஏன் நெஞ்சு மேல கை வைப்பான்?
எதை அடிச்சு பாரு.
அடிக்க முடியாதா?
என்ன அடிச்சு பாரு. அடையார் பாண்டி வேற டாயின் டாயின் டாயின். நானே ஓ சர்ச்சில் இருக்கிறேன், எந்த சர்ச்சில் இருக்கிறேன் நான். நான் என்ன பாவத்தை பண்ணேன்? என்ன ஆயிடுச்சா? ஜாடி நாலு ஜாட்டி எடுத்துன்னு வந்து என்ன ஆயிடுச்சா? நான் என்ன எழுச்சவாயினா என் மின் ரவுண்டு தான் பார்த்துக்கிறேன், என் பின் ரவுண்டு பார்க்கல.
ஏன் அது என்ன முன் ரவுண்டு பின் ரவுண்டு?
மின் ரவுண்டுன்னா எது?
எது?
இது.
ஏய் எது?
பின் ரவுண்டுன்னா எது? பின்னால் ஆளு நான் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறேன்.
சப்போர்ட்டா வைக்கிற
சப்போர்ட்டாக வைக்கல, மாம்பழம் வைக்கிறேன். ஐயோ, நான் ஆளு சப்போர்ட்டு அடியாள் வச்சுக்கிறேன்.
அடியாரு.
ஆ என் அடியாள் என் அடியாளை பார்க்கலையா?
ஓஹோ, உனக்குன்னு இல்லையே.
பார்க்குறல்ல?
உன் அடியால கண்டிப்பா நான் பார்க்கணும்.
யார்? வேற யாரும் இல்லை, என் சொந்த மச்சான்.
வேற
அவன் நல்லா வாட்டஞ்சாட்டமாக இருப்பான் மச்சான்.
சொந்த மச்சான் எங்க மச்சான்?
ஆ அவனை கூப்பிடுறேன், அவன் வந்து அடிச்சு உன் மூஞ்ச குழப்ப போறான் பாரு.
ஏன் மூஞ்சியா?
ஆமா இதானே இப்ப பாக்குறேன் மச்சான்.
ஆமா, கூப்பிடு.
ஓய்
கதவு என்னும் கதவீடி கண்ணெடுத்த துண்டு வீடி, இவன் துண்டு வீடி, இவன் துண்டு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு வீடி, நாளைக்கு என் கையில் எதேனும் ஓசு வீடி, அவன் ஓசு வீடி, இவன்
மச்சான் மச்சான்.
என்ன ஓரமா நின்று ஊமி ஊம்பி அழுவுறா?
ஆமா, இவ்வளவு பெரிய கூட்டத்தை நடுப்புற செஞ்சா யாராவது தத்து முடுவாங்க.
ஆ ஆ
அதனால தான் ஓரமா நின்று ஓம்பி ஓம்பி அழுகுறான்.
ஓ ஏயா தேம்பி தேம்பி அழுவுற?
நான் ஏன் தேம்பி தேம்பி அழுகுறேன்?
ஆ
ஒரு ஊர் பேர் தெரியாது கம்யூனிட்டி என்ன அடிச்சா மச்சான்,
ஆ ஊர் பேர் தெரியாத கம்யூனிட்டி ஒண்ணு அடிச்சான்.
என்ன அடிச்சா
உன் மேல கை வச்சான்.
அடிச்சான்னு சொல்றேன், அப்புறம் கையை வச்சான்னு சொல்றேன்.
எந்த பேமானி அடிச்சான் உன் மேல?
டேய் வானா, அவசரப்பட்டு வாய விடாத.
ஆ எந்த லக்காடி பையன் அடிச்சான் உன்ன?
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
எந்த கூட்டி கொடுத்த பாரு அடிச்சான் உன்ன?
அப்போ
இல்ல அந்த அளவுக்கு கை வச்சான் உன் மேல?
நீ யாரு?
ஆமா நானா மச்சான் மாமா.
ம், நான் யாரு? மாமா மேல கைய வச்சானா மச்சான் மேல கைய வச்சானா?
ஆ ஆ இன்னும் ரெண்டு மூணு.
எனக்கு ரெண்டுன்னா உனக்கு மூணு. ரோஷம், ஆத்திரம், வீரம் மூணு அடிக்கிருக்குது.
ஆ ஆ அது நான் விடக்கூடாது.
ஆ, அதே தான் நானும் கூட்டு வந்து.
அவன் மூஞ்ச நான் குழப்பறேன். அவன் கடற்கரா ஒரு கொசு புழுக்க நேத்து பேஞ்ச மழையில் இன்னைக்கு பூத்த காலாம உன் மேல கை வச்சு பார்த்து நான் சும்மா இருப்பனா?
ஆ, உன் தலையில யாரோ கூட காசு ஊற்றிட்டாங்க,
அவன் மட்டும் ஊத்தினே இருக்கட்டும். ஆளை காட்டு.
அதனால தான் வந்துக்கிறேன்.
இன்னைக்கு அவனை ரெண்டு ஒன்று பார்த்துறேன்.
உன் தலையில ஓனை அமர்ந்து விட்டான், அவன் மாட்டும் ஆட்டினே இருக்கிறான்.
அவன் மட்டும் ஆடிக்கினா உட்காந்துருக்கிட்டான். ஆளை காட்டு, ஆளை காட்டுறேன் இன்னைக்கு காட்டு.
ஆ, ஆளை காட்டிடுறேன்.
இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா நீங்களே பிடிக்கலன்னு வச்சுக்க, இந்நேரம் நான் எங்கே தான் போய் கிடப்புன்னு எனக்கே தெரியாது. மச்சான் ஆள் வரல, ஆள் வரல,
எங்க எங்க ஆளு வந்தாங்க?
ஆளை பார்க்கணும்னு சொன்னேன்ல, ஆளை கூட்டுன்னு வர போனேன்.
எங்க வந்தாங்க?
இப்ப சத்தம் கேட்டுத.
ஏ மீதி போன வெடி விட்டாலும் பார்த்தேன் நானு.
ஐயோ, அடி சத்தத்துக்கும் வெடி சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ரெண்டும் ஒன்னா தாண்டா கேக்குது.
அப்ப ஆள் வரலையா?
எங்கடா வந்தாங்க?
ஓ, நீ அடியாள் வந்துட்டேல்ல, உன்னை பார்த்த உடனே அடிச்சு மூஞ்ச கோழிப்பட போறேன்னு சொல்லிட்டு பயந்து ஓட்டுக்கிறான்.
ஆ பயம். அதாவது ஆளை காட்டுறேன்.
நான் ஆளை இட்டுட்டு வரேன், இதோ வரேன், இதோ வந்துடுறேன்.
என்னப்பா?
மச்சான் ஆள் வரல.
ஓ என்னடா என்ன என்ன பைத்தியக்காரனா நானு?
அப்ப நான் சொல்றேன் மென்டலா?
சொல்லியா தெரியும்டா.
என்ன மென்டல் ஆகிட்டியா?
அப்புறம் மெட்டு அப்புறம் ஆளை காட்டுறேன் ஆளை காட்டுறேன்னா ஆள் வரல ஆள் வரலன்றா
ஓ, அவசியமா உன்னை பார்த்தாலுமா? இங்க வா மச்சான்.
என்ன?
மச்சான் அப்படியே திரும்பி பீ நீக்கி பாரு.
ஓ வாய் நாரி போடும்.
என்னத்துக்கு?
பீ நெக்கி பார்த்தா.
ஐயோ ஐயோ, காலங்காத்தால அதை போய் செஞ்சோம்னா வாய் கொழ கொழன்னு ஆயிடும்.
அப்புறம் பீ நெக்கி பாருங்க.
ஐயோ, பின்னோக்கி பாரு.
ஓ அப்படியா?
ஆ, அப்படி திரும்பி பாரு.
ஆனா இவர் தானா?
அவன் தான் என்ன அடிச்சான், அடிச்சு மூஞ்சி குழப்பு.
வாங்க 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 வணக்கம் வாங்க வாங்க வணக்கம் வாங்க.
டேய், ஆனந்தம், சந்தோஷம், மரியாதை என்றால் இதுதான் மரியாதை.
மகிழ்ச்சி, பேஷ், மரியாதை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணுங்க.
மெச்சிலே
ஆஹா ஆஹா
ஐயா, ஆனந்த நாடகம் முடிஞ்சு போச்சு.
ஆ
ஆனந்த நாடகம் முடிச்சு போச்சு, முடிச்சு போச்சு.
ஆனந்த நாடகம் வேற நாடகம் போடுறாங்க.
அபியும் நானும்,
யாரு?
ஏய் அபி நான் தாண்டா முடிஞ்சுது.
அபியும் நானும். இந்த பொதிகை டிவியில போடுவாங்களே.
டேய் பள்ளிக்கிட்ட முடிச்சுங்க, உனக்கே கண் தெரியாது இருக்கீங்க.
ஏன்
எந்த டிவி என்னன்னு தெரியாத பார்த்துங்கிற நீ.
ஏண்டா பொதிகை டிவியில போடுறதுன்னு சொல்ல முடியும்?
ஏன் புது டிவியில் போட்டாரா?
பொதிகை டிவி.
ஒதுக்கி டிவியில ஓடுதா?
ஆ
ஆ பள்ளிக்கிட்ட சிரிச்ச பள்ளிக்கிட்ட முடிச்சிடுவோம்.
சரியா சொல்றேன்னா ஏன் அவ்வளவு மோசமாகுது?
நீ சொல்லுங்க.
டேய், கடவுள் என்னும் கண்ணெடுத்து நாளை கையேந்து வேண்டும்.
ஏ கத்த பீடி துண்டு பீடி.
இப்போ உனக்கு ஆறு மணி.
ஐயோ
இது துண்டு பீடி.
அப்பா கண்ணு ரெண்டு மையம் ஊத்தி போச்சுப்பா.
ஆ நான் சொன்னது
ஐயோ ஐயோ ஒரு ஒரு அடி இடி தள்ளுற மாதிரி இருக்கிறப்பா.
நான் சொன்னதுக்கு நீ நம்பலைய, நம்பலைய.
நெம்பலியா? ஐயோ ஐயோ எப்பா கம்மியாட்டி கன்னியாகுமரியா அடிக்கிறான்டாவா?
என்ன இப்ப தெரியுதா?
என்ன இப்ப தெரியுதா?
என்ன
ஒதுக்கி விட்டு அடிக்கிறான்டா.
ஒதுர் விட்டு அடிக்கிறேனா?
வா ஏண்டா?
டேய், முடி பீடி வச்சிருந்தா கூட பாக்கெட்ல அடிச்சு நொறுக்கிடுவான்.
ஆ நூறு ஆ வரமாட்டான் வரமாட்டான்.
அப்பேற்பட்ட ஆளு
கம்மியாட்டி ஊர் உள்ள முன்ன டேங்க் கீழே வந்து படுத்துக்கிறான்டா.
வந்திருப்பது என்ன ஏரியா?
ஆ இஞ்சி ஏரியாவா?
பிரிஞ்சு ஏரியாடா. ஆமா, தமிழ்நாடா தான் பொறுமையாக தான் வருவான்.
ஆ ஆ
பிரிஞ்சு ஏரியான்னு வேலையை வந்துட்டுக்கிறான்.
அதான் பா ஏண்டா?
அவன் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, கொர்க்கா கொர்க்கா வாங்கின்னு வந்துக்கிறான்.
என்ன
டேய், சரி, என்னது கை தட்டின பண்ணி?
ஏய்
மகளே கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு.
ஏய் விநாயகண்டா விநாயகண்டா
யாரு? என்ன விநாயகா? எந்த விநாயகா?
சொம்பு போட்ட விநாயகன்.
சொம்பு போட்ட விநாயகம்மா. இங்க யாரும் சொம்பு கிடையாது. ஓ, வம்பு போட்டு விநாயகம்மா.
ஆ
உடனே நம்ம பங்காளி.
ஏ ஏண்டா வரமாட்டேன் வரமாட்டேன். அந்த கண்ணு இந்த தேவடியால் போறேன். எங்கடா இருந்தாவா?
என்ன கேட்டா?
கம்மியாட்டி கண்ணம்னியா நீ அந்த தேவடியா பையன்?
என்ன கேட்டா?
என்ன என்ன ஏய்
இருங்க ஐயா, இரு, நான் கேட்டுக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன்.
என்ன
அவரை பார்த்து ஜவுளியா போயினா.
டேய் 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 நீ கம்முனுடா.
டேய், என்ன வார்த்தை கேளுங்க.
டேய் நீ ஏய் கம்முனுடா.
அவர் நாட்டு மகாராஜாடா, ஒரு நாட்டு மகாராஜா.
இப்ப அவர் உன்னை கேட்டாரா? டேய் இப்ப அவர் உன்னை கேட்டாரா?
அவரை பார்த்து ஜவுளியா போய் கேட்க அவர் கேட்க மாட்டாரா?
டேய் சொல்றதை கேளுடா.
ஒரு பக்கம் கால் அவர்.
ஏய் அவன் ஷவர்னா போடணும் கம்முன்னு நான் ஒன்னார என் மேல போகட்டும்.
அதனால நீங்க கேட்டுருவ, நான் போட்டுக்கணுமா?
கம்முன்னு விடு. ஆ சரி விடு விடு.
இன்னைக்கு அடிப்பாரு, நாளைக்கு அழைப்பாரு, நாளைக்கு கேட்டா எதனா வாங்கி வந்து கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ கொடுப்பாரு.
ஆஹா, அவரை பார்த்து தவிடா போய் கேட்கிறீங்க.
இரு இரு.
என் ரத்தம் கொதிக்குதுடா.
இன்னும் கொஞ்ச நேரத்தை உனக்கு கொதி பாருங்க இரு.
அவரை பார்த்து கவனியா பையா அப்படின்னு கேட்கறியாடா? டேய் மச்சான், அவரை பேமானின்னு கேட்றா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
லக்காடின்னு கேட்றா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சரிதான்.
கூட்டி கொடுத்த பாடு அப்படின்னு கேட்றா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
லக்காடின்னு கேட்றா, நான் ஒத்துக்கிறேன். எப்படியா பையா அப்படின்னு அவன் கேட்கறான்.
டேய், ஏதோ கோபப்பட்டு அவனை ஒரு அடி அடிச்சுட்டேன்.
நியாயம்
அவனு தெரியாதனமா எனக்கு தேவடியா பையனை கேட்டான்.
எப்படிங்க கேட்கலாம்? ரத்தம் கொதிக்குதுங்க.
இருடா இருடா போய் பாருங்க.
போய் என்ன கேட்டாங்க?
நான் என்ன புறம்போக்கா, லக்காடியா, குடிகார தாமையா, இல்ல கூட்டி கொடுத்த பாடா, ஒன்னா நம்பர் கிளாஸா, இதெல்லாம் கேட்கலாம்.
அது கேட்கலாம் நியாயம், அது கேட்கலாம் நியாயம், அது கேட்கலாம் நியாயம், அது கேட்கலாம் நியாயம், அதுவும் கேட்கலாம் நியாயம். ஆ
ஆனா தேவடியா பையன் கேட்டது மட்டும்
அது தவறு.
இதெல்லாம் யாரால
என் வாய் நோரல
கம்முன்னு சொன்ன கேட்டியா?
சொன்ன அவன் மயிரை புடுங்காத, சும்மா இருக்கிற மயிரை.
ஆ ஆ அவரு நம்ம மயிர் பிடுங்க வந்துக்கிறாரா? ஐயோ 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 கம்மியாக்கியா ஏ கம்மியாக்கியா அரிசி வாயில போட்டு கம்மியாக்கியா நாளைக்கு அவங்க அம்மாவுக்கு யாரும் நான் புள்ள கொடுக்குறது கம்மியாக்கியா
எது
ஐயா
இவ்வளவு நிறைய ஈத்து போகுது.
மச்சான், பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு.
ஓ பாப்பா கலங்கிட்டா எத்தனை மாசத்துல?
ஆமா, முப்பத்தி பதிமூணு மாசத்துல. டேய், இந்த கண்ணு உள்ள இருக்கிற கண்ணு, அதுக்கு பேர் மற்றொரு பேர் பாப்பான்றது அர்த்தம்.
ஓ ஆ ஆ ஓஹோ,
அந்த கண்ணு இருக்கிற பாப்பாவை கலங்கிட்டான்னு சொல்ல வந்தா
கண்ணில் இருக்கிற பாப்பா கலங்கிட்டானா?
நீ எந்த பாப்பான்னு நினைச்ச?
போன வருஷம் உன் பாப்பா ஐசிஆர் இது மூர்த்தி அது எங்கன்னா தீட்டுக்குள்ள வாங்கிட்டு காசுக்கு வந்தான்னு பார்த்தேன் நான்.
இது இந்த ஊர்ல அவங்க கேட்டாங்களா?
ஆனா உன் பெருமை எப்படி தெரியுது?
இல்லை கேட்டாங்களா கேட்குறேன். அது ஐஸ்காரனே தள்ளி மாட்டோம், இல்லை பழுகுண்டு விற்கிறவனா தள்ளி மாட்டோம். உங்க கடை
ஏ உடனே என்ன கேட்டாப்பா?
என்ன
அக்கால அக்கால ஒழின்னா அக்கால ஒழின்னு தெரியாதா?
அக்கால வேணா என்னது?
ஸ்ரீதேவிக்கு முன்பு இருந்தது எது?
மூதேவி
ஸ்ரீதேவிக்கு முன் பிறந்த மூதேவி.
மூதேவி.
மூதேவி
ஆமா, என்ன சபை இது?
மகாலட்சுமி பிறந்த சபை
திருச்சபை,
ஸ்ரீதேவி மாரி இந்த சபை.
ஸ்ரீதேவி.
அதான் திருச்சபை.
இந்த சபையில மூதேவி இருக்கலாமா? மூதேவி எடுக்கணும், ஸ்ரீதேவி வைக்கணும்.
அப்ப மூதேவி எடுக்கணும், ஸ்ரீதேவி வைக்கணும்.
ஆமா, ஸ்ரீதேவி வைக்கணும். அதுதான் அக்கால ஒளி.
பலே, ஏய் உனக்கு இருக்குதுடா.
ஓ, நாங்களாம் வயிற்றுக்கு சோறு தோடுறோம், நீ பிய புள்ள.
அப்ப நான் என்ன
இல்ல
ஐயோ, எதையும் கேட்டா நான் தான் அடி வாங்குறது தெரியல.
ஏண்டா அடி வாங்குற கம்யூனிட்டி எட்ட போய் வாங்குறதானே?
ஓ, என்ன?
அவர் உன்னை ஜாக்கியில் அடிச்சாரு.
ஆ ஆ ஐயோ,
அந்த முனை சட்டி என்ன என் முனையில போட்டு அப்படியே போல் நரம்பு தூக்கி வச்சுடா.
அந்த நேரமும் உன்னை ஞானம் இங்க வச்சா
டேய், உள்ள நரம்பு தூக்கி வச்சுடா.
அது மாதிரி சொல்றான். ஏன்டா வாங்குறது?
மச்சான் ஆபத்துக்கு பாவம் இல்லை, கொஞ்சம் ஊறி விடுறா.
ஓ, அப்புறம் அப்புறம் அப்படின்னு
அம்மா அம்மா அம்மா, டேய் கையை முடிச்சுட்டு போற. இன்னும் இருப்பட்ட ஊர் சோறு கூட தின்னணும்.
ஆஹா,
அதனால நான் கையை
உரி விட்டு தான் ஆகணும். அப்புறம் ஓ,
மச்சான் சும்மா சொல்லக்கூடாது, பரவாயில்ல. உன் வாத்தா உன்னை உருவத்திலே பெற்றுட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எல்லாருக்கும் உரி தான் ஆகணும்.
கையடா யார் ஓத்த புள்ளி
அதான்
யார் பெத்த பிள்ளையோ?
வா தண்ணி தாண்ட மாட்டேன் வந்து.
வழி தாங்கலைங்க. பல்ல கட்டிட்டு பார்த்தா யார் ஓத்த புள்ளியோ,
ஏய், யாரு பெத்த புள்ளையோ?
யாரு பெத்த புள்ளியோ வாயை தட்டு பேசினா அப்படிதான் வரும். அதான் அர்த்தத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குதா.
சரி, புறப்பட்டும்.
ஓ சரி, இது எந்த நாடு?
இது எந்த நாடு? இது எந்த நாடு?
நீ யார கேக்குற? நீ என்ன புடுங்கிறது வந்து
டேய், நீ அடி வாங்குற அண்ணனை போடா
நீ எந்த நாடுன்னு தெரியாது வந்துக்கிற.
சும்மா
நீ வேஷம் போடக்குள்ள உள்ள கேட்கணும். ஓனர் யாரு, வாத்தியாருன்னா என்ன சொல்லணும், ஏது சொல்லணும், அவங்கள கேட்கணும். இவர் மாட்டி கருப்பு பண்ணி சிவம் பண்ணுவாரு, பூசி வந்துடுவாரு. ஊரு ஊரு பேர் நம்ம சொல்லணும். விடிஞ்ச ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் யார் கொடுத்து யார் அம்மாவும்.
யாரப்ப உழைச்சதா?
ஆ ஆ
அங்க
ஏய், இதுதான் பன்னகாபுரி.
ஓ,
என்னடா
பன்னகாபுரி.
இதுவா
வர்ற இது
ஆமா,
பண்ணகாபுரியா?
பன்னகாபுரியான்னு,
உண்மைதான்.
அப்ப கூட பார்க்க எங்க போச்சு?
இது இது பன்னகாபுரியா?
ஏண்டா? சரி, நான் தெரியாம கேக்குறேன்.
யா
கூட பார்க்கணும் ஊருக்குது.
ஏன் சிக்கன் ரைஸ் பரோட்டா வாங்கி அந்த கட்டி அந்த துணியில என்ன ஊரு மூட்டை மூட்டையா கட்டி அந்த.
அதை பெரிய எலும்பா வச்சுக்கிறாங்கடா. அந்த எலும்பு எப்படி தெரியுமா ஆயிரம் அப்படியே மல்லாட்டு செடி ஆயிரம் மாதிரி ஆயிரம்டா ஆளு.
ஏய், நம்ம சாப்பிட்ட பாத்தியா, அதுதான் கூட பார்க்கும் சாப்பிட்ட இடம்.
ஆ ஆ இது நம்ம சாப்பிட்ட இடம். அந்த பத்து ஜங்ஷன்ல வாங்கி தந்து ஒரு பக்கம், வழுதாவூர்ல வாங்கினது ஒரு பக்கம்.
அந்த கோடா இந்த சவுத்து ஓரத்தில் கோடா ஒன்று வரல.
ஆ ஆ ஆ சரி விடு.
நீங்க எங்க சாப்பிட்டீங்களோ எனக்கு தெரியாது. அதை விடு.
ஆ
சாப்பிட்ட இடம் கூட பார்க்கும். இது என்னுடைய நாடு.
இது
இந்த ஒன்பது பழம்
இது உன்னுடைய நாடா?
ம் ஆ
இது என்னுடைய கோட்டை.
இது உன் கோட்டையா? இந்த கோட்டையை கட்டுறதுக்கு எத்தனை மூட்டை செம்டி ஆச்சு?
ஐநூறு மூட்டை சிமெண்ட்.
அதுல இருநூத்தி ஐம்பது மூட்டை வித்துட்டு இருப்பியா?
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? பகலெல்லாம் நீ கொத்தனார் வேலைக்கு போற, அங்க இருக்கிற எத்தனை கம்பி எவ்வளவு சிம்டி எல்லாத்தையும் வித்துட்டு வர ஆளு நீ வந்து என்கிட்ட வந்து
என்ன வேண்டாம், நீங்க பேசுங்க.
இதுதான் பன்னகாபுரி.
ஏ
இது ஆளக்கூடிய என் பெயர்தான் பத்மாசூரன்.
ஏ பத்மாசூரன்.
அவர் பேர் என்ன தெரியுமா? பத்துமா சோறு. பத்மாசூரன்.
பத்மாசூரன். என் தந்தை பேர் தெரியுமா?
பத்மாசூரன்.
அமளிகாசூரன்.
யாரா?
அமளிகாசூரன்.
உங்க அப்பா பேரு அமெரிக்கா சூரனாண்டா.
ஏண்டா இது அமெரிக்கா சூரன் அவங்க அப்பா பேரு, ஏன் பெங்களூர் சூரன் சொல்ல வேண்டியது தானே?
அதுதான் சொன்னாங்க அமெரிக்கா சூரன்.
ஏய், அமெரிக்கா சூரன் என்னடா?
துபாய் சூரன்.
அமெரிக்கா
ஓ அமெரிக்கா அமெரிக்கா சூரன்.
அமெரிக்கா அமெரிக்கா.
அப்படி பிறகு இந்த யாரு ஓட்டம்
ஓத்தா ஓத்தா யாரு?
யாரு யாரு கேட்கல?
உம்மா யாரு?
எங்க அம்மாவை பார்த்து ஓத்தாங்க வந்து,
உங்க அம்மா கேட்டா நாங்க வச்சுக்கலான்னு பாக்குறோம்.
எங்க அம்மாவை பார்த்து ஓத்தாங்க நீ வந்து
ஐயோ ஓத்தா யாருன்னா அட உம்மா யாரு யாரு ஓத்தா?
யாரு யாரு யாரு?
உங்க அத்தா யாருன்னு கேக்குறிய, அவங்க அப்பா கேட்டது தெரியும்.
உங்க அம்மா பேர் என்ன?
சந்திரல
எங்க அம்மா பேரு சந்திரகுமாரி.
சந்திர குமாரி.
குமாரி.
உங்க அம்மா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன?
லட்சுமி.
லட்சுமி. அதே மாதிரி என்ன வந்து உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்கணும். அதுக்கு என்ன வந்து எங்க ஓத்தா பேர் என்ன?
ஐயா அட ஓத்தா யாரு உம்மா யாருன்னு கேட்கறாங்க. அவசரத்தில் நான் கேட்டான்.
ஏன் ஒரு எழுத்து மாட்டி போச்சு.
அமெரிக்கா சூழலுக்கும் சந்திராவிற்கும் பிறந்தவன் ஒரே புதுவன் என் பேர் தான் பத்மாசுரன்.
பத்மாசூரன்
பத்மாசுரன்.
ஆனா இருந்தாலும் இந்த அரக்கர் எல்லாம் அழிவதற்கு யார் காரணம் தெரியுமா?
யாரு?
அந்த தேவர்கள்.
ஓஹோ,
தேவர்கள்.
அந்த தேவர்களை பழிக்கு பழிவாங்க வேண்டும்.
சரி.
ரத்தத்துக்கு ரத்தம், வஞ்சத்துக்கு வஞ்சம்.
ராம கொலைக்கு கொலை, பழிக்கு பழி.
அதனால் இப்போது புறப்படும் தேவ உலகம்.
சரி. ஓ
அக்க போர் வைக்க போர். இங்க அவர் காதை கடிக்கிறான்.
அருகாமையுள்ள வில்லியனூரை சேர்ந்த இவருடைய சகலன் மணிகண்டன் சொல்லக்கூடிய அருமை அவர்கள்,
அருகாமையில் இருக்கக்கூடிய காந்தி நகர்.
வில்லியனூரை சேர்ந்த காந்தியன் மணிகண்டன் சொல்லிய அருமை அவர்கள் எங்களை கம்பெனியிலே அசுரப்பாட்டை நடக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோளூர் வட்டம் குடியில் சேர்ந்த சதீஷ் அவர்களுக்காக ரூபாய் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்.
ஐநூறு.
அன்பளிப்பு கொடுத்து அன்புகளுக்கு நோயற்ற வழியை குறைசமாக நீண்ட ஆயுள் நின்று செலுத்தி கொடுத்த பல்லாண்டு வாழ் வாழ்த்தி எங்களுடைய கலைக்கும் சார்பாக நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்க சகல வந்து எனக்கு மச்சான் மாதிரியாவது.
யாருக்கு மச்சான்? யாருக்கு மச்சான் போறோம்?
இ- இவருக்கு மச்சான் முறை, உனக்கு மச்சான் முறை.
ஆ, நீ தான்டா சொன்ன.
என்ன?
மச்சான் முறை. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.